உங்க லைஃப்ல எல்லாமே குழப்பமா இருக்கா? ஏன் நம்மளோட முக்கியமான வேலைய தள்ளி போடுறோம்? ஒரு சின்ன ஃபெயிலியர் வந்தா கூட நம்ம அப்படியே உடைஞ்சு போயிடுறோம். நம்ம மூளை எப்பவுமே பக்கம் பக்கமா இருக்க எழுத்த விட, நெறைய பிக்சர்ஸ் இருக்கிறது தாங்க ஈஸியா புரிஞ்சுக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற the change book சாதாரண புக்கே இல்லங்க. உலகத்துல நடக்கிற மிகப்பெரிய சேஞ்சஸ் எல்லாத்தையும் வெறும் 52 டயகிராம் மூலியமா சூப்பரா சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவோட எண்ட்ல உங்க கையில 5 முக்கியமான மென்டல் டூல்ஸ் இருக்குங்க. அது எப்படி உங்க வாழ்க்கைய மாத்துறது மட்டும் இல்லாம, உங்கள சுத்தி நடக்கிற விஷயங்கள நீங்க எப்படி ஒரு புது கண்ணோட்டத்துல பார்க்கறதுன்றத உங்களுக்கு சொல்லிக் குடுக்கும். So are you ready to see the life in the new perspective? நோனா அப்படியே ஓடிடுங்க. சும்மா சொன்னேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வீடியோ. நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். என் லைஃப் மாறாதா? நான் இப்படியே தான் இருப்பேனா? அப்படி இப்படின்னு பயங்கரமான ஆசைலாம் நமக்கு எல்லாத்துக்குமே இருக்கும். இந்த உலகத்துல இந்த மாற்றம் மட்டும் தாங்க மாறாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மாற்றம் வரும்போது நம்ம அத பார்த்து பயங்கரமா பயப்படுறோம். இல்லைன்னா சம்டைம் நம்ம குழம்பி போயிடுறோம். இன்னைக்கு ஒரு சூப்பரான புக்கை பத்தி பேச போறோங்க. The change book. இது எழுதினது மிக்கேல் அப்புறம் ரோமன் சொல்லிட்டு 2 ஆத்தர் எழுதியிருக்காங்க. இந்த புக்கோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? பொதுவா நம்ம செல்ஃப் ஹெல்ப் புக்கெலாம் படிப்போம். இல்லை சில பேர் படிச்சிருப்பீங்க. பக்கம் பக்கமாக அட்வைஸ் இருக்குங்க. அப்படி ஒரு 10 பேஜ் இல்லை ஒரு 5 பேஜ் தாண்டிங்கன்னா மூடி வச்சு தூங்க போயிடுவீங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இந்த புக்கு சம்திங் சூப்பருங்க. அடுத்த லெவல்னே சொல்லலாம். இந்த புக்கில் உலகத்தில் இருக்கிற பயங்கர பாப்புலரான 52 தியரிஸ் இருக்கும்ல, இதுதான் நமக்கு வந்து நெக்ஸ்ட் பிரின்சிபல் நம்ம லைஃப்பில் கடைபிடிக்க வேண்டியதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 52 பிரின்சிபல் இருக்கும்ல, அந்த 52 பிரின்சிபல்ஸையும் சும்மா சின்ன சின்ன டயக்ராம் மூலியமாக சூப்பராக சொல்லியிருக்காங்க. சரி, உங்ககிட்ட ஒரு கேள்வி. நீங்கள் ஏன் எல்லா வேலையும் தள்ளி போடுறீங்க? ஏதாவது ஒரு சோகமான விஷயம் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ஏன் உங்களுக்கு ரொம்ப டைம் ஆகுது? ஏதாவது முடிவு எடுக்கும்போது எதுக்காக உங்களுக்கு ரொம்ப அதிகமாக குழப்பம் வருது? இது எல்லாத்துக்கும் ஒரு ஆன்சர் இருக்கும்ல, அந்த ஆன்சர் இந்த வீடியோவில் இருக்குது. வெறும் தியரியாக இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணுற மாதிரி ஒரு முக்கியமான ஒரு 5 மாடல். நம்ம இதில் இருக்க எல்லா மாடலையும் எடுத்து பேச ஆரம்பித்தோன்னா அவ்வளோதான், நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டே தூங்க போயிடுவீங்க. அதெல்லாம் தேவையே இல்லை. ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இது உங்கள் சிந்தனையவே நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும். அண்ட் சம்டைம்ஸ் இது உங்கள் சிந்தனையவே நீங்கள் சிந்திக்கிறதையே மாற்றிடும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த புக்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். ஆத்தர்ஸ் இந்த மாற்றத்தை 4 வகையாக பிரிக்கிறாரு. நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க? உங்கள் பழக்கத்தை எப்படி மாற்றுறது? உங்கள் ஸ்டைலை எப்படி குறைக்கிறது? இதெல்லாம் முதல் பகுதி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி, ஆஃபீஸில் இருக்கவங்க, இவங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது? அவங்கக்கிட்ட எப்படி வேலை வாங்குறது? இது வந்து செகண்ட் பகுதி. தேர்ட் எப்படின்னா, அரசியல், அப்புறம் நாட்டை பற்றின மாற்றங்கள், ஒரு சின்ன சின்ன ஐடியா எப்படி வந்து ஒரு பெரிய புரட்சியாக மாறுது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு லாங் பேக் ஞாபகம் இருக்குல்ல, ஒரு சின்ன ஸ்பார்க்கில் ஆரம்பித்த அந்த ஜல்லிக்கட்டு எப்படி ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட்டாக மாறுனுச்சு. ஸோ அதை மாதிரி. அண்ட் ஃபைனல் பகுதி என்னென்னா, அடுத்து என்ன நடக்க போகுது இந்த உலகத்தில், டெக்னாலஜி நம்மளை எங்கே கூட்டிகிட்டு போகும். 4 பகுதி தான் இந்த புக்ஸில் மொத்தமாகவே பிரித்து வச்சுருக்காங்க. இப்படி இது மாதிரியே நமக்கு வந்து இந்த புக்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 52 மாடல் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம லைஃப்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு டாப் 5 மாடல்ஸ் மட்டும்தான். சரி, ஓகே, நம்ம உள்ளே போகலாமா? ஸோ ஃபஸ்ட்டு மாடலுங்க, த கூப்லர் ரோஸ் கர்வ். இதை கவனிங்க. உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய அடி விழுதுன்னு வச்சுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், திடீர்னு உங்களுக்கு வந்து ஒரு வேலை போயிடுச்சு, இல்லைன்னா ஒரு பிரேக்கப் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இது சொல்ல கஷ்டமாக தான் இருக்கும். லைக் இதெல்லாம் உங்களால் ஏற்றுக்க முடியாத விஷயங்கள்ல. இல்லை உங்களுக்கு பிடிச்சவங்க திடீர்னு இறந்து போயிட்டாங்க. இது அதோட ரொம்ப கஷ்டமான எக்ஸாம்பிளுங்க. நம்ம எல்லாருமே கண்டிப்பாக இந்த 5 ஸ்டேஜை தாண்டி வருவோங்க. இதை மாதிரி உங்களால் ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை எப்படி நம்ம தாண்டி வர்றது? அதில் இந்த 5 ஸ்டேஜ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் என்னென்னா, நம்ம வந்து டினை பண்ணுவோம். அதாவது இல்லைன்னு சொல்லுவோம். இல்லை, இது நடக்கலை, இது பொய்யா இருக்கும். முதல்ல அதை நம்ம நம்பவே மாட்டோம் சுத்தமாக. ஒரு மாதிரி ஒரு ஷாக்கிங்லேயே இருப்போங்க. செகண்ட் ஸ்டேஜ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிறோம். எனக்கு ஏன் இது நடக்கணும், கடவுளே இல்லையே அந்த உலகத்துலன்னு அப்படி இப்படின்னு கோவம் வரும். இது வந்து ஒரு ஆங்கர் ஸ்டேஜுங்க. நம்ம கோவத்தில் இருப்போம். யார் இந்த கஷ்டத்தை நம்ம கொடுத்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. மூணாவது ஸ்டேஜ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கடவுளே இது எப்படியாவது சரி பண்ணிவிடு, நான் இனிமேல் நல்லவனாக இருப்பேன்னு மனசுக்குள்ளேயே டீல் பேச ஆரம்பிப்போம். அதாவது பார்கெயின் ஸ்டேஜுங்க இது. நம்ம பேரம் பேசுறதுன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ், ஃபோர்த்து ஸ்டேஜ். இதுதாங்க பயங்கர கஷ்டமான ஸ்டேஜ். எல்லாம் போயிடுச்சு, இனிமே வாழ்ந்து என்ன ஆக போகுதுன்னு ஒரு இருட்டுக்குள்ளே போயிடுவாங்க. இந்த ஸ்டேஜ்லேருந்து தாண்டி வர்றது கொஞ்சம் டஃப்பான சுச்சுவேஷனாக இருக்கும். அப்படியே நம்ம எல்லாருமே இந்த ஸ்டேஜில் தான் மோஸ்ட் ஆஃப் the time வந்து ஸ்டக்காக நிற்போம். சில பேர்லாம் உங்களால் ஏற்றுக்க முடியாதுன்ற பட்சத்தில் இது ஒரு டிப்ரெஷன் ஸ்டேஜுங்க.
அண்ட் ஃபைனலி எது நடந்துச்சோ நடந்துட்டு போட்டுங்க, அடுத்து என்ன பண்ணலான்னு யதார்த்தத்துக்கு வர ஸ்டேஜுங்க. இதுதான் அக்செப்டன்ஸ் ஸ்டேஜ். எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறது, எல்லாத்தையும் ஏற்றுக்கிறது. இப்போ நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்களா? நான் சொன்ன அந்த 5 கிராஃபையும் கொஞ்சம் பாருங்கள். அதாவது நம்ம டினைட், ஆங்கர், அப்புறம் பார்கெயின், டிப்ரெஷன், அக்செப்டன்ஸ். இப்போ நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்கள். இன்கேஸ் நீங்கள் இப்போ கோவத்தில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை டிப்ரெஷனில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, கவலைப்படாதீங்க. அடுத்த ஸ்டேஜ்னு ஒன்று இருக்குது. அக்செப்டன்ஸ் ஸ்டேஜுக்கு உங்களை கொண்டு வரும். இது ரொம்ப நேச்சுரலுங்க. இதை புரிஞ்சுக்கிட்டாவே உங்களுக்குள்ளே இருக்க அந்த பாதி பாரம் வந்து குறைஞ்சி போயிடுங்க. அடுத்து வந்து இந்த ரப்பர் பேண்ட் மாடலுங்க. Life-ல ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும்னு நீங்கள் யோசிச்சு வச்சுருப்பீங்கள்ல. உதாரணமாக வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லைன்னா நான் இங்கேருந்து ஃபாரின் போகலாம், இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு குழப்பம் இருக்கலாம். இந்த மாடல் என்ன சொல்லுதுன்னா, ஒரு முடிவு எடுக்கும்போது 2 ரப்பர் பேண்டு நம்மளை பிடிச்சி இழுக்குமா. ஒன்று வந்து ஹோல்டிங் ரப்பர் பேண்டுன்னு வச்சுக்கோங்க, இன்னொன்று வந்து புல்லிங் ரப்பர் பேண்டு. இந்த ஹோல்டிங் ரப்பர் பேண்ட் என்ன பண்ணுன்னா, இது உங்களோட பயங்க. வேலையை விட்டுட்டா சம்பளம் வராதே, பிஸ்னஸ் லாஸ் ஆனால் என்ன பண்ணுறது, புது இடம் எப்படி இருக்கும்னு தெரியாதே, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது உங்களை பழைய இடத்துல ஒரு மாதிரி கட்டி போட்டு வச்சுருக்க மாதிரி வச்சுருக்குங்க. அண்ட் ரெண்டாவது ரப்பர் பேண்ட் வந்து என்னென்னா, புல்லிங் you rubber பேண்டுங்க. இது வந்து உங்களோட ஆசைங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களோட பயம், இது வந்து உங்களோட ஆசை. பிஸ்னஸ் பண்ணால் நம்ம ராஜா மாதிரி இருக்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம், புதுசாக நமக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இது உங்களை முன்னாடி பிடிச்சி இழுக்குங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, முன்னாடி இழுக்கிற ஆசையை மட்டும் வளர்த்துப்பாங்க. ஆனால் பின்னாடி இருக்கிற பயத்தை கண்டுக்கவே மாட்டாங்கங்க. நீங்கள் ஜெயிக்கணுன்னா எது என்னை பிடிச்சி வச்சுக்குதோ, எது என்னை முன்னாடி போகாமல் தடுக்குதோ, அந்த ரப்பர் பேண்டை வந்து நீங்கள் கட் பண்ணுங்க. உங்கள் பயத்தை நீங்கள் உடைச்சாதான் உங்கள் ஆசை உங்களை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கூட்டிகிட்டு போகும். மூணாவது விஷயங்க, இது நம்ம எல்லாருக்குமே பயங்கர ஃபேவரட். அதாங்க ப்ரொகாஸ்டினேஷன். நம்ம மண்டைக்குள்ளார 2 பேர் இருக்காங்க. ஒன்று வந்து ரேஷ்னல் டிசிஷன் மேக்கர். இவன் வந்து ஒரு பயங்கர புத்திசாலிங்க. இன்னைக்கு வேலையை முடிச்சாதான் நாளைக்கு நம்ம நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லுவான். ரெண்டாவது ஒருத்தன் இருக்காங்க, அவன் தான் இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் மங்கி. இவன் ஒரு குரங்கு மாறிங்க. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ நம்ம ஜாலியாக ரீல்ஸ் பார்க்கலாம், இல்லைன்னா நம்ம ஜாலியாக கேம் விளாட்லான்னு சொல்லுவான். பொதுவாக இந்த குரங்கு தாங்க மோஸ்ட் ஆஃப் the time ஜெயிக்கும்.
நாமளும் ஜாலியாக டைம் வேஸ்ட் பண்ணுவோம், என்ஜாய் பண்ணிகிட்ருப்போம். அது கூடவே நம்மளும் அப்படியே ரிதமில் இருந்துகிட்ருப்போம். ஆனால் திடீர்னு ஒரு டெட்லைன் வரும் பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்கூலில் இருக்கீங்கன்னா ஏதாவது ஒரு அசைன்மெண்ட் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை காலேஜில் இருக்கீங்களா, ஏதாவது ஒரு நோட் புக் இல்லை தியரி நீங்கள் முடிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை இன்கேஸ் நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்கன்னா உங்கள் ப்ராஜெக்ட்டு நாளைக்கு சப்மிட் பண்ணுற டெட்லைன் இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் டெட்லைன் நமக்கு வரும்போது என்ன ஆகும்னா, அப்போ ஒருத்தன் வருவான். அவன் பேர் தான் அந்த பேனிக் மான்ஸ்டர். அப்படியே பயம்புறுத்துகிற மாதிரி வருவாங்க, ஒரு பெரிய பூதம். இவன் வந்தால் தான் அந்த குரங்கே பயந்து ஓடுங்க. அது வரையும் உங்களை ஜாலியாக வச்சுருப்பாங்க. எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம், இது பண்ணலாம், அது பண்ணலான்னு அந்த குரங்கு நம்மளை வேறு எந்த வேலையும் பார்க்க விடாமல் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ தாங்க வருவான் த பேனிக் மான்ஸ்டர், நம்மளை பயம்புறுத்துகிற பூதம் மாதிரி. இவன் வந்தால் தான் அந்த குரங்கே பயந்து ஓடுங்க. அது வரைக்கும் அந்த குரங்கு அவ்வளோ அட்டகாசம் பண்ணுங்க நம்மக்கிட்ட. அப்போ தாங்க நம்மளோட வேலையை எல்லாத்தையும் அறக்க பறக்க முடிப்போம். ஸோ பிரச்சனை என்னென்னா, சில விஷயத்துக்கு டெட்லைனே இருக்காதுங்க. எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, நீங்கள் இப்போ நல்லா ஃபேட்டாக இருக்கலாம். திடீர்னு உங்கள் உடம்பை குறைக்கணும்னு நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு நல்ல புக்கு எழுதுகிறவராக இருக்கலாம். இல்லை நல்லா திங்கிங் பர்சனாக இருக்கலாம். ஏதாவது எழுதணும்னு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கலாம். இல்லை உங்கள் ரிலேஷன்ஷிப் ரொம்ப மோசமாக இருக்கலாம், அதை ஏதாவது சரி பண்ணணும்னு நீங்கள் திங்க் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் டெட்லைனே கிடையாது. இப்போ என்ன நடக்கும்னா, அந்த பேனிக் மான்ஸ்டரே வரமாட்டாங்க. அப்போ அந்த குரங்கு நம்ம வாழ்க்கையை அப்படியே அவ்வளோதாங்க வச்சு செஞ்சு விட்டுருங்க. ஸோ உங்களோட கனவுக்கு நீங்களே ஒரு டெட்லைன் வச்சுக்கோங்க. அண்ட் நாலாவதா இந்த 80-20 ரூலுங்க. இது பிஸ்னஸில் ரொம்ப ஃபேமஸ்ங்க. ஆனால் லைஃப்க்கும் இது கண்டிப்பாக செட் ஆகும். இது என்ன சொல்லுதுன்னா, உங்களோட 80% ரிசல்ட்டு நீங்கள் செய்கிற வெறும் 20% வேலையிலேருந்து தான் வருதுன்னு சொல்லுதுங்க இந்த ரூல். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்கள் ஒரு 10 ட்ரெஸ் எடுத்திருப்பீங்க. ஆனால் அதில் 2 ட்ரெஸ் தான் நீங்கள் 80% ஆஃப் டைமில் யூஸ் பண்ணுவீங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, உங்கள் ஃபோனில் ஒரு 100 ஆப் இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. அதில் வெறும் 5 ஆப் தான் உங்களோட 80% ஆஃப் நேரம் நீங்கள் யூஸ் பண்ணிட்டுருப்பீங்க. நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் 80% சக்ஸஸ்ஃபுல்னஸ் உங்களோட முக்கியமான நீங்கள் வச்சுருக்க அந்த 20% ஸ்கில்லேருந்து தான் வந்திருக்கும். ஸோ எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்யாதீங்க எப்பயுமே. எந்த 20% வேலை எனக்கு வந்து அதிகமான லாபத்தை தருதுன்னு யோசிச்சு பாருங்கள். அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எந்த 20% ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை தராங்கன்னு யோசிச்சு பாருங்கள். அவங்க கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஹார்ட் ஒர்க்லாம் முக்கியமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே ஸ்மார்ட் ஒர்க் தான் முக்கியம். அதில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிங்க அடுத்து.
அண்ட் கடைசியாக அஞ்சாவது மாடல் the trust கேப்புங்க. இது வந்து ஒரு சூப்பரான மாடலுங்க. எந்த ஒரு புது விஷயத்தை ஆரம்பித்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் யூடியூப் சேனலாக இருக்கலாம், இல்லை ஜிம்மாக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸாக இருக்கலாம். ஆரம்பத்தில் செம ஜாலியாக இருக்குங்க. நான் கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன்னு தோணும். ஆனால் கொஞ்ச நாளில் உங்களுக்கு ரிசல்ட்டே வராது. பயங்கர கஷ்டமாக இருக்கும். உங்களோட நம்பிக்கையெல்லாம் அப்படியே சுக்குநூறு ஆகிடுங்க. அந்த கிராஃப் சல்லுன்னு கீழே போகும் பாருங்களேன். இதைத்தான் ஆத்தர் என்ன சொல்கிறாருன்னா, த டிப், அதாவது ரொம்ப ஆழத்துக்கு போகிறது. நிறைய பேர் இந்த இடத்துல தாங்க இது நமக்கு செட் ஆகாதுன்னு தூக்கி போட்டு போயிடுறாங்க. ஆனால் அந்த பள்ளத்தை தாண்டி யார் வந்து எழுந்து நிற்கிறானோ அவனுக்கு தாங்க Success. அவனுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க. ஸோ புதுசாக எதையாச்சும் செய்ய ஆரம்பித்து இப்போ ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? கங்க்ராச்சுலேஷன் my dear, நீங்கள் ட்ரஸ்ட் கேப்பில் இருக்கீங்க. இது நிரந்தரமே இல்லை. இந்த பள்ளத்தை தாண்டினா அடுத்து ஒரு பெரிய பீக் இருக்குங்க. குவிட் பண்ணாமல் கண்ணை மூடிட்டு நீங்கள் பண்ணுற வேலையை சந்தோஷமாக பண்ணிகிட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஒரு பெரிய Success காத்துட்ருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், the change book சொல்கிற பாடம் இதுதான். நம்பர் 1, கஷ்டம் வரும்போது அது ஒரு ஸ்டேஜ்னு புரிஞ்சுக்கோங்க. அதுதான் நம்ம கூப்ளர் ரோஸ். செகண்ட் வந்து பயத்தை கட் பண்ணுங்க, rubber band concept. Third வந்து உங்களோட குரங்கை கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கோங்க, இந்த ப்ரொகாஸ்டினேஷன். ஃபோர்த் வந்து முக்கியமானதை மட்டும் செய்யுங்க. அதாவது எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்யாதீங்க. 80-20 பிரின்சிபல் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் ஃபைனலி உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வரும்போது ஓடி ஒளிஞ்சிக்காதீங்க, குவிட் பண்ணுறாதீங்க, ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இந்த புக் ஒரு கைட் மாதிரிங்க. உங்கள் லைஃப்பில் எப்பப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு குழப்பம் வருதோ, இதில் இருக்க ஏதாவது ஒரு பாடம் உங்களுக்கு கண்டிப்பாக வழிகாட்டும். சிக்கலான இந்த உலகத்தை சிம்பிளான பிக்சர்ஸ் மூலியமாக புரிஞ்சுக்க நினச்சா இந்த புக் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. டைம் இருந்தால் இந்த புக்கை படிங்க. அப்புறம் இந்த 5 மாடலில் உங்களுக்கு எது இப்போ தேவைப்படுதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். குரங்கு பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கீங்களா, இல்லை ரப்பர் பேண்டில் குழப்பமாக இருக்கீங்களா? ஸோ என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் இது மாதிரி நிறையா புக்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.